பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
Three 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 Rayners Lane, Pinner. M Tamil உறவுகளே வணக்கம். London Rayners Lane Sri estate agent நிறுவனத்தில் இருந்து உங்களோடு நாங்கள் இப்பொழுது பேசுகின்றோம். எப்பொழுதுமே மிக நிறைவான நல்ல தகவல்களை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ எஸ்டேட் ஏஜென்ட் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் இன்றும் கூட மிக மிக அருமையான தகவல்களை உங்களுக்கு தரப்போகின்றார். வீடு வாங்குவதற்கு ஆர்வமாக இருப்பவர்கள் யார் யார் என்பதை நீங்கள்தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுது வாங்க வேண்டும் வீட்டை, எப்படி வாங்க வேண்டும் என்பதெல்லாம் தீர்மானிப்பது நீங்கள். அந்த வீட்டை உங்களுக்கு உடனடியாகவே உங்கள் சொந்தமாக எடுத்து தருகின்ற பணியை ஆற்றிக்கொண்டிருக்கின்ற ராஜன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இன்று நீங்கள் நிறையவே தகவல்கள் வைத்திருப்பீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து சில சில குறைப்புகளை நிகழ்த்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.
நிச்சயமாக நிச்சயமாக தற்போது தற்போது வந்த செய்திகள்
அப்ப அந்த அந்த செய்திகளை பார்க்கின்ற பொழுது அந்த செய்திகளுக்கும் இந்த வியாபாரத்திற்கும், அதாவது வீட்டு விற்பனை தனியே விற்பது மாத்திரமல்ல, வாங்குவதும் இருக்கிறது.
நிச்சயமாக வாங்குவது, கடன், மோர்கேஜ் விடயங்கள் செய்வது, ஓமோ ஓமோ
அந்த விடயங்களோடெல்லாம் இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்து தான் நிறையவே தொடர்பு பட்டிருக்கின்றது.
நிச்சயமாக
பேங்க் ஆஃப் இங்கிலாந்து எவ்வாறு அசைகின்றதோ
அதை பொறுத்து தான் மார்க்கெட்டுகள் அசையும்,
நிச்சயமாக. ஆகவே விற்பனை சந்தை என்பது, வாங்குகின்ற சந்தை என்பது எல்லாமே அங்கிருந்து தான் நகர்த்தப்படுகின்றது.
நகர்த்தப்படுகிறது.
இன்று நிலைமை எவ்வாறு இருக்கிறது?
நல்ல விடயம், ஒரு நல்ல கேள்வி. என்னென்னு சொன்னால், தற்போது இந்த மார்க்கெட் நிலவரம் வந்து ஒரு இன்றைக்கு, அதாவது இன்றைக்கு பதினெட்டாம் திகதி ரெண்டாம் மாதம், உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை தந்திருக்குது. ஏன்னு சொன்னால் த்ரீ பாயிண்ட் ஃபோரில் இருந்த பண வீக்கம், அதாவது இன்ஃப்ளேஷன், தற்போது வந்து சடன்லியாக பாயிண்ட் ஃபோர் குறைச்சி த்ரீ பர்சன்ட்டுக்கு வந்திருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகுது. அதாவது பிரித்தானியாவின்ற பொருளாதாரத்திலையும் இந்த வீடுகள் வாங்குறவர்களோட விடயத்திலையும் ஒரு மக்கள் வந்து தயக்கமாக இருந்தவர்கள் உலக காலம் இந்த வீடுகள் வாங்கும் போது சில வேளை விலைகளில் மாற்றம் வரலாம், வீழ்ச்சி ஏற்படலாம் என்ற ஒரு தயக்கத்தில் இருந்துதான் அந்த மார்க்கெட் கடந்த ரெண்டு மாதமாக வீட்டின் மார்க்கெட் ப்ரைஸ்கள் வந்து குறைஞ்சு குறைவாக இருந்தது. ப்ரைஸ் வந்து என்னன்னு சொல்கிறது, டவுனாக இருந்தது. சில இடங்களில் ஃபைவ் பர்சன்ட், சில இடங்களில் டென் பர்சன்ட் வீழ்ச்சியிலே இருந்தது. தற்போது இன்றைய நிலவரம் என்னென்று சொன்னால், இந்த பண வீக்கம் வந்து குறைஞ்சிருக்கிறதாலையும் இந்த மற்ற விடயங்கள் பொருளாதார விடயங்களில் உணவு, பெட்ரோல் இப்படியான இதுகளெல்லாம் சடில்லியாக விலைகள் குறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இன்ஃப்ளேஷன் குறைஞ்ச உடனே நாங்கள் அந்த பெட்ரோல் ப்ரைஸ்களோட இதுகளில் நாங்கள் மாற்றத்தை பார்க்கலாம். உணவுகளில் கொஞ்சம் சில வாரங்கள் எடுக்கும், அதில் ஒரு ப்ரைஸ்களில் ஒரு மாற்றம் பெற. ஆகவே இது ஒரு மக்களுக்கு ஒரு சிறந்த ஒரு பொருளாதாரத்தில் ஒரு ஒரு விழிப்பை எங்களுக்கு தருகிறது. அதாவது பொருளாதாரத்தின் வளர்ச்சி, அதாவது பிரித்தானியா பொருளாதாரம் வளரக்கூடிய வாய்ப்புகள் என்ற அறிகுறி தான் இது.
அதாவது சென்ற வாரம் பிரிட்டன் நாட்டை எடுத்துக்கொண்டால் அரசாங்கம் பெரும் தளப்ப நிலையில் இருந்தது.
நிச்சயமாக
பிரதமர் நிலைப்பாரா, இல்லை இந்த அரசாங்கம் நிலைக்குமா, பிரதமர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் எல்லாம் எழுந்து நின்றன. ஆனால் எப்படியோ இந்த அரசாங்கம் அவற்றையெல்லாம் சமாளித்து இப்பொழுது ஒரு சுமூக நிலைக்கு வந்திருக்கின்றது.
நிச்சயமாக
அந்த சுமூக நிலைக்கு மத்தியில் தான் இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய இந்த பணவீக்க குறைப்பு என்பது நீங்கள் தந்திருக்கின்ற தகவலாக இருக்கிறது. சற்று முன்னர் நீங்கள் சொன்னீர்கள், மக்கள் வீடு வாங்க தயங்குகின்றார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை நீங்கள் குறிப்பிட்டீர்கள். ஏன் மக்கள் வீடு வாங்க தயங்குகின்றார்கள்?
நிச்சயமாக இந்த கேள்விக்கு வர முதல் உண்மையிலேயே நீங்கள் அந்த கவர்மெண்ட்டை பற்றி கதைச்ச விடயத்தால் நான் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டியிருக்கு. உண்மையாகவே இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய இந்த சடன்லியான இறக்கம் எல்லாம் இந்த லேபர் கவர்மெண்ட், அதாவது எங்களுடைய பிரதமருடைய முழுமையான ஒரு செயல்திறன் தான் இது. அந்த பொருளாதாரத்தை மிக நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தான் கடினமாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இது எல்லாத்தையும் முறியடிச்சு உண்மையாகவே பிரித்தானிய பிரதமருடைய உண்மையாகவே கடுமையாக பாடுபட்டுத்தான் இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்தை இன்ஃப்ளேஷனை குறைக்கிறதுக்கு இந்த லேபர் கட்சியும் உண்மையாகவே எங்களுடைய பிரதமரும் வந்து முழுமையாக உழைத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் ஒரு பணவீக்கம் ஒரு கடுமையாக இருந்தது. சடன்லியாக இப்படி ஒரு மாற்றம் பெறதுக்கு காரணம் எங்களுடைய பிரதமருடைய முழுமையான பங்களிப்பு என்றுதான் நான் உறுதியாக சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அதே வேளையில் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து மக்கள் பயந்து கொண்டிருந்தவர்கள் உண்மையும் தான். ஏனென்று சொன்னால் வீடுகள் வாங்குகிற நிலைமைகளில் வந்து விலையில் ஒரு மாற்றம் வரலாம். ஏனென்றால் இன்ஃப்ளேஷன் போன முறை சடன்லியாக வந்து த்ரீ பாயிண்ட் டூவிலேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபோருக்கு வந்தது, சடன்லியாக ஏறினது. அப்போ அந்த டைமில் மக்கள் சிந்தித்தார்கள், ஓ இன்னும் இன்ஃப்ளேஷன் கூடும், அப்போ வட்டி வீதம் குறையாமல் இருக்கும் என்ற ஒரு தயக்கத்திலே இருந்தவர்கள். இந்த இன்ஃப்ளேஷன் குறைவோட மக்களுடைய, அதாவது கடந்த ரெண்டு மாதமாக வீட்டின் விலையில வீழ்ச்சி ஏற்பட்டது, இனி ஒரு மாற்றத்தை தரப்போகுது.
வீட்டினுடைய விலை வீழ்ச்சி என்பது எவ்வளவு தூரம்? அதாவது நீங்கள் முன்னர் எல்லாம் தெரிவிக்கின்ற பொழுது ஒரு த்ரீ பெட்ரூம் ஹவுஸ் என்பது ஐந்து ஐந்தரை என்கின்ற விலையில் இருந்தது. அந்த வீழ்ச்சி என்பது எவ்வளவு தூரம் அது குறைவடையும் என்பதை நீங்கள் கூறக்கூடியதாக இருக்குமா?
ஓ நிச்சயமாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் முதல் ஒரு பதில் சொன்ன அந்த முதல் ஒரு வீடியோவில் என்ன விடயம்னு சொன்னால், சில இடங்களில் ஃபைவ் பர்சன்டும் சில இடங்களில் டென் பர்சன்டும் வீட்டின் விலையில் ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டது நேற்று வரைக்கும். இன்றைக்கு அதில் ஒரு பாரிய ஒரு மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் ஜீரோ பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் வந்து, அதாவது த்ரீ பாயிண்ட் ஃபோரில் இருந்த இன்ஃப்ளேஷன் த்ரீ பர்சன்ட் ஆக்கி ஜீரோ பாயிண்ட் அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபோரில் அதுன்ற குறைவு ஏற்பட்டதால் மக்கள் இனி இன்ஃப்ளேஷன் அதாவது பண வீக்கத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதால இனி வீடுகளை வாங்க முற்படுவார்கள் நிச்சயமாக.
ஆகவே வீடுகள் வாங்குவதற்கு ஓர் உகந்த நிலை தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நீங்கள் உறுதியாக கூறக்கூடியதாக இருக்குமா?
நிச்சயமாக நிச்சயமாக இதோட இன்னொரு விடயத்தையும் தெரிவிக்கலாம். என்னன்னு சொன்னா, அதாவது இன்ஃப்ளேஷன் த்ரீ பாயிண்ட் ஃபோர்ல இருந்து அதாவது த்ரீ பாயிண்ட் ஃபோர்ல இருந்து த்ரீக்கு வந்தபடியா வார மாதம் பத்தொன்பதாம் தேதி பேங்க் ஆஃப் இங்கிலாந்து இப்போ இருக்கிற bank of England base rate வந்து த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் நிச்சயமாக என்ற கணிப்பின்படி நிச்சயமாக த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆக வார மாதம் பத்தொன்பதாம் தேதி பேங்க் ஆஃப் இங்கிலாந்தும் தன்னுடைய ரேட்டு குவார்டர் பர்சனாக குறைப்பார்கள். நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
நீங்கள் ஏற்கனவே தெரிவித்த பல விடயங்கள் அடுத்தடுத்த வாரங்களில் நடைபெற்றிருக்கின்றன.
நிச்சயமாக
அவற்றை எவ்வாறு நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்பதை கூட நான் உங்களிடத்தில் கேட்டிருக்கின்றேன்.
நிச்சயமாக
ஆனால் நீங்கள் ஒரு அனுமானத்தில் கூறியிருக்கலாம், அல்லது வெவ்வேறு விடயங்கள் நடைபெறுகின்ற பொழுது இதற்கு பின்னர் இதுதான் நடைபெறும் என்பதை உங்களுடைய அனுபவத்தினூடாக நீங்கள் தெரிவித்திருக்கலாம். அதுபோல இப்பொழுது பேங்க் ஆஃப் இங்கிலாந்து அடுத்த மாதத்தில் எப்படியான விடயத்தை மேற்கொள்ளப் போகின்றது என்பதை கூட நீங்கள் ஓர் அனுமானமாக கூறியிருக்கின்றீர்கள்.
நிச்சயமாக இஞ்சத்தே அதாவது பிரித்தானியாவோட பொருளாதார நகர்வுகளை வச்சுத்தான் நான் இதை முடிவெடுக்கிறது.
சரி, பொருளாதாரம் என்பது பிரிட்டனை பொறுத்தவரையில் இப்பொழுது எவ்வாறு இருக்கிறது?
ஓ பிரித்தானியாவின் பொருளாதாரம் நேற்று வரைக்கும் ஒரு மந்த நிலைமையில இருந்தது. அதாவது வீடு வாங்க போறவர்கள் எல்லாம் ஒரு வாங்குவோமா அல்லது கொஞ்சம் பிந்தி வாங்குவோமா என்ற எண்ணத்திலையும் பொருளாதாரத்தில் ஒரு மந்த நிலைமையிலையும் இருந்தது. அப்ப இன்றைக்கு அதாவது இன்றைய நிலவரம் வந்து இன்ஃப்ளேஷன் குறைஞ்சபடியா அதோட பெட்ரோல் ப்ரைஸும் குறைஞ்சிருக்குது. மற்றது வருகிற மாதங்களில் எனர்ஜி ப்ரைஸ் எல்லாமே குறைய போகுது. அப்போ இனிமேல் காலத்தில் வந்து அதாவது வார மாதம் அநேகமாக பத்தொன்பதாம் தேதி மட்டும் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து எப்போ த்ரீ த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவாக தங்களுடைய ரேட்டை குறைக்கணுமோ அண்டையிலிருந்து வீட்டின் விலை அதிகரிக்கும். கூடுதலாக பல இடங்களில் வீட்டின் விலை அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை நான் ஏற்கனவே போன வீடியோவில் நாங்கள் சொன்னால் இந்த வருஷம் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து தன்னுடைய அதாவது பேஸ் ரேட்டை த்ரீ பர்சன்ட்டுக்கும் இன்ஃப்ளேஷனை டூ பாயிண்ட் ஃபைவுக்கும் கொண்டு வருவோம் என்று நாங்கள் ஏற்கனவே முதல் வீடியோவில் தெரிவித்திருக்கிறோம்.
ஆகவே நீங்கள் தெரிவித்த விடயங்களுக்கு அமைய மக்களுக்கு நீங்கள் கூறியதெல்லாம் சென்றடைந்திருக்கின்றது. மக்கள் தான் நிச்சயமாக முடிவு செய்ய வேண்டும். அவர்கள் முடிவு செய்து உங்களை வந்து சந்திப்பார்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக
நீங்கள் அவர்களுக்கான உடைமையை நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று.
நிச்சயமாக நிச்சயமாக இதில் இதில் ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், இது நாங்கள் தொண்ணூற்றி அஞ்சு வீதம் தமிழ் சமூகத்துக்கு செய்கிறோம். அப்போ எங்கட மக்களுடைய பொருளாதாரத்தை டார்கெட் பண்ணித்தான் அவர்களுடைய பொருளாதாரத்தை தூக்கிவிட்டு அவர்களை ஒரு பொருளாதார வல்லுநர்களாக மாற்றி அமைக்க வேணும். ஒரு வீடு வச்சிருக்கிறவர் அஞ்சு வீடு வாங்க வேணும், அஞ்சு வீடு வச்சிருக்கிறவர் பத்து வீடு வாங்க வேணும். என்னோட கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமாக பயணிக்கிற தமிழ் மக்களில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வீதமானவர்கள் ஒன்று தொடக்கம் ஏழு எட்டு வீடு வச்சிருக்கிறார்கள். என்னோட வந்து கதைக்க வரும்போது ஒரு வீடும் இல்லாமல் வந்தவர்கள் இன்றைக்கு ஏழு எட்டு வீடு வச்சிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபது சதவீதமான மக்கள், இருபத்தையாயிரம் தமிழர்களுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறோம் வீடுகள் கடைகள். அதில் கிட்டத்தட்ட இருபது சதவீதமான மக்கள் அதாவது அஞ்சு தொடக்கம் பத்து வீட்டுக்கு உரிமையாளர்களாக இருக்கிறார்கள். இப்போ ஒரு வீட்டுக்கு உரிமையாளர்களாக இருக்கிறவர்கள் எங்களோடு வந்து சந்திக்கும் பட்சத்தில் அவர்களும் இன்னும் ஒரு பத்து வருடத்தில் அநேகமாக ஒரு ஒன்று தொடக்கம் அஞ்சு வீட்டுக்கு உரிமையாளராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
தங்களுடைய பணி மென்மேலும் தொடர வேண்டும் என்று நாமும் வாழ்த்துகின்றோம். மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
வணக்கம். பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
Three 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 Rayners Lane, Pinner.